அனைவருக்கும் மதிய வணக்கம். தினமும் பயணிக்கும் பாதை என்ற தலைப்பில் இன்று ஒரு காணொலி பதிவை மேற்கொள்ளலாம் என நான் நினைக்கின்றேன். இன்று சரியான நேரம் ஒரு மணி இருபத்தி ஒரு நிமிடம். இந்த காணொளி பதிவு செய்யும் நேரம் மிகவும் ஒரு வெயிலின் மத்தியிலே பயணிக்கும் உச்சி வெயில் என்று சொல்வார்கள். உச்சி வெயில் நச்சென்று அடிக்கின்றது என்று சொல்லலாம். அந்த வகையிலே இந்த வெயில் அதிகமான வேளையிலே இந்த காணொளி பதிவை மேற்கொள்கிறேன். அன்பார்ந்த உறவுகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம் மீண்டும் கூறி இந்த காணொளிக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். யாமில் மனார்ஜி மர்பலா மிகவும் அழ அழகிய பள்ளிவாசல் தற்பொழுது புனரமைக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றது. இது புதிதாக போடப்பட்ட பாதை. மிகவும் உஷ்ணமான காலநிலை என்று சொல்லலாம். பாடசாலை சில வைத்திய நிபுணர்கள் மக்களுக்கு அறிவுரை வழங்குகிறார்கள், வெளியில் வெளியில் பயணிப்பதை குறைக்கவும் என்று. ஏனென்றால் அவ்வளவு மா வானே மாமா வெயிலுடன் கூடிய காலநிலை காலநிலையாக ஆ தற்பொழுது ரமேஷ் அவர்களை நேரலையில் நாங்கள் காணலாம். ஒரு தாதிய உதவியாளராக பயிற்சி பெற்று தற்பொழுது ஆதார வைத்திய என்ன வார்ண்ணா. இந்த காணொலியை பதிவின் நோக்கம் இந்த காலநிலை பற்றிய ஒரு பார்வையை பார்ப்பதற்காக. ஏனென்றால் வைத்திய நிபுணர்கள் மற்றும் சுகாதார சார்ந்த உத்தியோகத்தர்கள் மக்களுக்கு விடுக்கும் அறிவித்தல் என்னவென்றால், வெளியில் செல்வதை குறைக்கவும். ஏனென்றால் உடலில் உள்ள நீர் இழப்பு காரணமாக சில நேரம் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய உடல் ரீதியான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நோய்கள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் தற்பொழுது இந்த வெளியில் நடமாடுவதை குறைக்கும்படி கூறியிருக்கிறார்கள். இவர்தான் தாதிய டிப்ளோமா பாடநெறியை பயின்று தற்பொழுது பயிற்சி பெற்று வருகின்றார். இந்த காலநிலை வேளையிலே மிகவும் கடுமையின் கடுமையான வேலையை செய்யும் உறவுகளும் இருக்கின்றன. இதையும் வீதியில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் சிறப்பான ஒரு காணொலியாக இது அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆ ரமேஷ் சொல்லுங்க.
ஆம்.
இவர் அது மட்டுமல்ல, இவர் ஒரு ஃபுட்பால் ஒரு பயிற்றுவிப்பாளர் கூட.
இந்த வீ ஆமா.
இவர் நிறைய திறமைகளை வைத்திருக்கிறார்.
வீரர்.
இவரை நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் அவரை முழுமையாக நாங்கள் அவருடைய பேட்டியை நாங்கள் பார்க்கலாம் இந்த தொடரில். இப்பொழுது ஒரு இது வந்து ஒரு என்ன தினமும் பயணிக்கும் பாதை என்னும் தலைப்பிலே நாங்கள் ஒரு பதிவை ப பதிவு செய்யலாம் என்ற ரீதியிலே இதை ஆரம்பித்தோம். அந்த வகையா ரமேஷ் நீங்கள் சொல்லுங்கள், மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க இந்த காலநிலை பற்றி?
காலநிலை சுகாதாரத்துறையினர் இந்த காலநிலைக்கு கொஞ்சம் இ- மாற்றமாகத்தான் சொல்கிறார்கள்.
ம்
என்னவென்று சொன்னால், காலநிலை மாற்றம் கடும் வெயிலாக இருப்பதால் நீங்கள் சொன்ன மாதிரி நீர் அதிகமாக வெளியேற்றப்படுகின்றது ஐயா.
ஆ ஆ ஓ
அதாவது உடலில் நீர் இழப்புகள் அதிகமாக உண்டாகின்றது.
ஓ
அதிகமாக நீரை பருக வேண்டும் இக்காலத்தில்.
வெரி குட் வெரி குட்.
அதிகமாக நீரை பருக வேண்டும்.
ஆ நீர் தன்மை கூடிய இள இளநீ அப்படியான அதுகளை சாப்பிடலாம்.
உணவுகளை சாப்பிட வேண்டும். உணவுகளை சாப்பிட வேண்டும்.
ஆகவே அந்த நீரை பேலன்ஸ் பண்ணும் உடம்பு ஆ
வைத்திய ஆலோசனைக்கு சரியாக செயற்பட வேண்டும்.
ஆ செயற்பட வேண்டும். உண்மைதான். இந்த விலங்கு இனங்களை கூட நாம் காணலாம். இந்த ஆலமரத்தின் கீழ் மிகவும் ஏன்னா நிழலிலே அமர்ந்து அது ஓய்வெடுக்கின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆ மேலும் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க அந்த சுகாதார ரீதியாக?
மக்களுக்கு சொல்றது அதிகமாக நீரை பருகுங்கள்.
ஓ
அதாவது பானமாக இருக்குது. பானமாக என்றால் என்ன, தேசி தோட தோடம் அப்படியான விட்டமின் சி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளதை அறிகிறோம்.
ம் தேசியில் விட்டமின் சி அப்படியான அந்த நோய் எதிர்ப்பு சக்தி. ஆ ஆ ஆ
எனவே மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் தற்காலத்தில் மக்கள் உணவு பழக்க வழக்கத்தை பார்க்க போனால் விதம் விதமாக உணவுகளை அருந்துகின்றார்கள்.
ஓ ம் ம்
எவ்வாறு என்றால் அந்த கே சீனி கூடிய உணவுகள், எண்ணெய் எண்ணெய் கூடிய உணவுகள், அதுகளை மக்கள் விளைவு.
சீனி கூடிய உணவுகளை அருந்துகிறார். அதனால் பல அதுகளை அருந்துறதால பெரிய விளைவுகள் ஏற்படுகின்றன. என்ன நீரிழிவு போன்ற பாரிய பாரதூரமான நோய்கள் ஏற்படலாம்.
நீங்க என்ன?
ஆ கொலஸ்ட்ரால் கூடிய நோய்கள் என்ன அப்படி ஏற்படலாம். அதெல்லாம் தவிர்க்கிறேன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட உணவு பழக்கத்தாலே நாங்கள் அதை கொண்டு வர முடியும். என்ன ஆ வா சொல்லுங்கள். இது மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ரீதியாக அமையும் நான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஓம் ஓம் ஓம்.
ம் சொல்லுங்கள்.
ஆம், எனவேதான் இந்த சுகாதாரத்துறையின் வழிகாட்டுதலுக்கு அமைய அமையாக நடக்க வேண்டும்.
ம்
இந்த தான் சே அதாவது இப்போ முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் உணவு பழக்க வழக்கம் தான் மெயின் முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்றது.
ம் ம் ம்
ஏன்னா அக்காலத்தில் தற்கா அப்பயே அப்பய காலத்தில் இருந்த உணவு பழக்கத்துக்கும் தற்போதைய உணவு பழக்கத்துக்கும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் வித்தியாசமான உணவு பழக்கமாக இருக்கின்றது.
ம் வித்யா உண்மையா உண்மையா
ஏனென்றால் காலநிலை சரியாக இருந்தால் பரவாயில்லை, உணவு பழக்கத்தை அதாவது பச்சோந்தி மாதிரி மாறிக்கொள்ள வேண்டும் தற்போதைய சூழ்நிலைக்கு நாம்.
ம் ஆ உடல் உடல் ரீதியான மாற்றங்கள்.
உடல் ரீதியான மாற்றங்கள் அதிகமாக ஏற்படுகின்றது.
ம்
இருபது வயதிலேயே ஒரு இருதய நோய் வருகின்ற காரணம் என்ன அறிய வேண்டும்.
அந்த ஆ ஓ
பத்தொன்பது வயதிலேயே ஒரு இருதய நோய் வருகின்றது என்றால்
அந்த நாளையிலே தொழிலோடைய ஒரு உடற்பயிற்சியான நிலை தான்.
உடற் முக்கியமான அடுத்த காரணியாக உடற்பயிற்சி இருக்க வேண்டும்.
ஆனால் ம் வா வாழ்க்கையிலே அவங்களோட வாழ் வாழ்வு ம்
உடல் வாழ் உடல் அன்றாடம் ஒரு பதினைந்து நிமிடமாவது உடற்பயிற்சி, உடலிலிருந்து வியர்வைகளை வெளியேற்ற வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
ம் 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 ம்
எனவேதான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் இதுதான். இக்காலத்தில் அதை எடுத்து நடக்க வேண்டும் கட்டாயம்.
ம் ம் கட்டாயம் கட்டாயம்.
சொல்லுங்க நீங்க.
ஓ என்னென்னு சொன்னால் இப்போ ரமேஷ் சொல்ல வாரது என்ன விடயம் என்று சொன்னால், அந்த நாளையில் வந்து உணவுகள் வந்து மருத்துவ உணவுகளை, அதாவது கீரை வகைகள், பச்சை இலை வகைகள், அப்படியான உணவுகளை நாங்கள் எங்களை உணவோட சேர்ந்து சாப்பிட்டு மிகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்த காலங்கள் அந்த நாள் காலங்கள். அவ அவர்களுடைய வாழ்வு காலங்களை பார்த்தா மிக உயர்வாக இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது வந்து எல்லாம் கெமிக்கல், விரைவாக வளர்ச்சி அடையணும். விரை விரைவாக நாங்கள் அறுவடையை பெறுவோம் என்றால், உதாரணமாக அந்த மரங்களுக்கு பெரிய பசலைகள் கூட அதில் கெமிக்கல் தான் நாங்கள் கலக்கப்படுறது.
ஒரு மரம்
அவ்வாறான உணவுகளை உண்ணும் பொழுது பல வகையான நோய்கள் ஏற்படுகின்றன.
ம்
உதாரணமாக கதப்பு ரீதியாக வருகிற சி கேன்சர் போன்ற தொற்றா நோய்கள் ரெண்டுறாங்க.
இப்ப வரை இப்ப வருகின்ற புரோயிலர் கோழி என்ற கோழிக்கு மருந்து உட்செலுத்தப்படுகின்றது பெரும்பாலும்.
ஆ ஓ நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சில வலைதளங்கள் ஊடாக இந்த உணவுகளிலே உட்செலுத்தப்படுகின்ற சில மருந்துகள் அதை பழுதடையாமல் இருப்பதற்காக அது உடலிலே நிறைய பாரிய நோய்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே ஏற்படு ஏற்படுகின்றது. ஓம் ரமேஷ், நீங்கள் சொல்றது நூறு வீதம் உண்மையான கருத்து. இது பயனுள்ளதாக மக்களுக்கு அமையும்.
அமையும்.
இந்த காணொலியை முற்றுமுழுதாக பார்ப்ப பார்ப்பவர்களுக்கு மிகவும் உதவி, அந்த அவர்களுடைய வாழ்க்கையின் வாழ் காலத்தை உயர்த்தக்கூடிய வகையிலே உதவும் என்பது நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கின்றது. என்றால் இது தொடர் காணொலியாக நாங்கள் இன்னொரு நாளில் மிகவும் ஆழமாக ஒவ்வொரு விடயங்களுக்குள்ளேயும் சென்று பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றோம்.
மீண்டும் வந்து
இது மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் காணொலிகளாக சுகாதார ரீதியாக ஓ
இனி வருங்காலங்களில் நானும் உங்களோட இணைந்து ஒவ்வொரு நோய்கள் சம்பந்தமாக தெளிவூட்டல்களும் அதற்கான குறைப்பதற்கான வழிமுறைகளையும் செய்யலாம் என்று நினைக்கிறேன்.
பயணிக்க ஆ ஓ அதை சொல்லுவாங்க எங்கட இதில் இந்த promotion of health, prevention of illness, rehabilitation, இப்படி அந்த யூனிக் ஃபங்க்ஷன் ஆஃப் ஹெல்த்.
O health அதாவது நிறைய தொற்று நோய்கள் நமது நாட்டில் மட்டும் உருவாகி கொண்டிருக்கின்றன.
ஆ ஆ தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள், தொற்று நோய்கள் என்றால் என்ன, தொற்று நோய்கள் என்றால் என்ன, மற்ற ஆரோக்கியம் வாழ்வது எப்படி, ஆரோக்கியம் என்றால் என்ன, இப்படியான பல கேள்விகளுக்கு நாங்கள் பதில்களை நாங்கள் ஆராயக்கூடிய வகையிலே ஆராய்ச்சிகள், கட்டுரைகள் இப்படியான இடங்களிலிருந்து நாங்கள் அதை தேடி தேடல்கள் மூலம் உங்களுக்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நிறைய தொற்று தொற்றா நோய்கள் என்று நோய்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஓ
அது அந்த வகையிலே மக்கள் தொடர்ச்சியாக எங்கள் சேனல் ஊடாக இணைந்து பயன் பெறுவீர்கள் என நாங்கள் நம்புகின்றோம். இணைவீர்கள். நீங்கள் அப்படி இணையும் பொழுது ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு பெல் பட்டனை அமர்த்தி தொடர்ந்து நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் ஷேர் பண்ணுங்க. ஓகே, நன்றி ரமேஷ் கலந்து கொண்டதில். அனைவருக்கும் இத்துடன் இந்த காணொலியை நிறைவேற்றி செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.